அன்பும் அருளும் எங்கும் நிலைக்கட்டும். 2022ஆம் ஆண்டிற்கான புனர்பூசம் 4ஆம் பாதம் பூசம் ஆயிலி நட்சத்திரக்காரர்களுக்கு கடக ராசிக்கான ஸ்ரீ காகபுஜண்டரின் ஜீவநாடி ராசி பலன்கள். செய்யுள் நடையிலே இருக்கக்கூடிய பாடல்களை உங்களுக்காக சுலபமாக உரைநடையிலே இங்கே வழங்குகிறோம். சுலபமாக உங்களுக்கு புரிய வேண்டும் என்பதற்காக கிரக கோள்களினுடைய பெயர்ச்சிகள், கிரக அமைப்புகளை சொல்லாமல் விஷயத்தை மட்டும் உங்களுக்கு சொல்லுகிறோம். இதை பயன்படுத்தி வாழ்க்கையில் எல்லா நன்மையும் பெறுவீர்களாக. இந்த கடகராசியிலே பிறந்தவர்களுக்கு கடந்த வருஷங்களிலே தன்னம்பிக்கை இழக்கிற மாதிரி பல நிகழ்வுகள் நடந்திருக்கும். எடுத்த முயற்சியெல்லாம் முடிகிற மாதிரி இருக்கும். கடைசி நேரத்தில் போய் முயற்சியெல்லாம் நின்று போயிடும். உடம்பெல்லாம் ஒரே அசதி, டயர்ட்னஸ்ஸு, அப்படியே ஒரே கோபம், கடுப்பு, இந்த மாதிரியெல்லாம் அமைஞ்சிருக்கும். குடும்பத்தில் பலவிதமான தேவையில்லாத குழப்பங்கள் உண்டாயிருக்கும். அந்த குழப்பங்கள் எல்லாம் தீருகின்ற நேரம் உங்களுக்கு பிறந்து விட்டது. வருமானம் இல்லையேன்னு கவலைப்பட்டுட்டு இருந்தீங்க, கவலையே வேண்டாம். வருமானம் உயர்வது போல் உங்கள் வாழ்க்கை செழிப்பாக அமைவது போல் பலவிதமான சூழ்நிலை உங்களுக்கு அமையும். அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ரொம்ப வருஷமாக வீடு, சொந்த வீடு வாங்க வேண்டும் வாங்க வேண்டும் என்ற முயற்சி செய்து கொண்டிருந்த கடகராசி அன்பர்களுக்கு வீடு மன யோகம் கண்டிப்பாக யோகம் இருக்கிறது. தொழிலிலே நஷ்டமும் விரயமும் வெறுப்பாக இருந்தவங்களுக்கு இந்த வருஷத்தில் தொழிலில் ஏற்றம் சிறப்பு உண்டாகும். வேலை பார்க்கக்கூடியவர்களும் உங்களை வரக்கூடிய அந்த கஸ்டமர்களும் உங்களை தேடி வருவாங்க. நல்ல வியாபாரம் செழிப்பாக உங்களுக்கு சிறப்பாகவும் தொழில் விரிவடையும். வேலை செய்யக்கூடியவங்களுக்கு உங்கள் வேலையில் பணிமாற்றம் உண்டாகும், உயர்வு உண்டு. அதே மாதிரி உடலில் சின்ன சின்ன வியாதிகள்லாம் வருவதற்கு, குறிப்பாக வயிறு, மார்பு பகுதியெல்லாம் உங்களுக்கு சில வியாதி வர மாதிரி சூழ்நிலை இருக்கிறது. அதை விநாயகர் வழிபாட்டை முறையாக செஞ்சீங்கன்னா அந்த பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு மலை போல் வந்ததெல்லாம் பனி மாதிரி நீங்கி காணாமல் போயிடும். நீங்கள் விநாயகர் வழிபாட்டை நம்பிக்கையோடு திசை செய்து வந்தால் நிச்சயமாக எதை தொட்டதெல்லாம் தொடங்கி கோடி கோடியாக செல்வங்கள் உங்களுக்கு சேரும், வசதியும் வாய்ப்பு உள்ளவங்களுக்கு. அதே மாதிரி வெறுத்து போன உறவினர்களும் பகை பாராட்டிய உறவினரும் உங்களை தேடி வருவாங்க, உங்களை புரிஞ்சு கொள்ளுவாங்க. வாழ்க்கை சிறப்பாக அமையும். கடகராசி அன்பர்கள் இந்த ஆண்டிலே தங்கள் பெற்றோரை, தாய் தந்தை நல்லா தெய்வம் மாதிரி கவனிச்சாங்கன்னா எந்த அளவுக்கு பெற்றோரிடத்தில் அன்பு செலுத்துறீங்களோ அவ்வளோ வாழ்க்கை உங்களுக்கு சிறப்பாக அமையும். அதே மாதிரி தேவையில்லாமல் அடுத்த விஷயத்தில் மூக்கு நுழைக்கக்கூடாது, கெட்ட பேர் தான் உண்டாகும், தேவையில்லாத டென்ஷன் வரும்.
ஆகவே அதெல்லாம் தலையிட வேண்டாம். கண்டிப்பாக உங்கள் இல்லத்தில் ஒரு சுபகாரியம் நடக்கும். அதனால் சுப செலவு உண்டாகும். பல வழியில் உங்களுக்கு பணவரவு உண்டாகும். ஆகவே நல்ல பலன்கள் சிறப்பாக அமைந்து தீய பலன்கள் நீங்கி உங்கள் வாழ்க்கையிலே செழிப்பாக சந்தோஷமாக ஆரோக்கியமாக வாழ்வதற்கு, நீ நினச்சதில் நடக்கிறதுக்கு கும்பகோணத்திற்கு அருகிலே திருக்கோடிக்கா என்ற ஆலயம் இருக்கிறது. காசிக்கு இணையான ஆலயம். 3 கோடி மந்திரங்களாலே பூஜிக்கப்பட்ட ஆலயம். அந்த ஆலயத்திலே படியேற்றும் பிள்ளையார் அல்லது ஏற்றிவிடும் பிள்ளையார் என்ற சன்னதி இருக்கிறது. அங்கே சென்று நீங்கள் அபிஷேக அர்ச்சனைகளை செய்து அந்த ஆலயத்திற்கு நெய் தீபம் ஏற்றி வர வசதி உள்ளவர்கள் நெய் வாங்கி கொடுத்து மற்ற ஆலய கைங்கரியில் செய்கிற பொழுது உங்கள் துன்பங்கள்லாம் நீங்கி வாழ்க்கை பிரகாசமாக அமைவதை கண்கூடாக காணலாம். அதே போல் எல்லோரும் இந்த கடகராசிக்காரங்க தினசரி தொடர்ந்து காலையும் மாலையும் விநாயகர் கணபதி நிறையா தோத்திரங்கள் இருக்கிறது, விநாயகர் காயத்ரி இருக்கிறது, அதெல்லாம் நீங்கள் தினசரி சொல்லலாம். அதே மாதிரி கணபதியுடைய வசிய மந்திரம் இருக்குது, மகா கணபதி வசிய மந்திரம். ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் கங் கணபதையே வரவரத சர்வ ஜனமே வசம்மானாய ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை தினசரி காலை இரவு குளித்து விட்டு 27 முறை தினசரி சொல்லி வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை சுபிட்சமாகும், உடம்புல வியாதி நீங்கும். இதையே 108 முறையோ 1008 முறையோ சொன்னால் நடக்காத செயலெல்லாம் கூட நல்லபடியாக சுப நிகழ்ச்சி நடந்து வாழ்க்கையில் மேலும் மேலும் வெற்றிகளை குவிப்பீர்கள். அதே போல் உங்களுக்கு பணியிலே சிரமமோ வேலையில் தொந்தரவு இருந்தால் ஓம் கம் கணபதையே நம சித்தா என்ற மந்திரத்தை சொல்கிறப்போ எல்லாம் சிறப்பாகும்.